AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ விடைக்கேற்ற வினா அமைத்தல், சரிங்களா? இந்த டாப்பிக்லேருந்து எப்படிலாம் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? நம்ம படிக்காமல் கூட ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து நம்ம ஆன்சர் வந்து எடுத்துடலாம், சரிங்களா? ஸோ இருந்தாலும் வந்து நம்ம ஒரு 15 to 20 questions வந்து வச்சுருக்கோம். எப்படியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா GS வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். நாடு மொழியும் நமதேறு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். ஸோ இதுக்கான சரியான வினா பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, நாடு மொழியும் நமதேறு கண்கள் என்று கூறியவர் வந்து யார், சரிங்களா? ஸோ எப்படி வந்து கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். மற்றதெல்லாம் வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாகவே வந்து இருக்காது, சரிங்களா? இது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தாலே வந்து உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிரும். ஆன்சர் வந்து ஈஸியாக வந்து சூஸ் பண்ணிடலாம். அடுத்த விஷயம் பாருங்கள். நீதி நூல்களுள் தலை சிறந்தான்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளும் நாலடியாரும். நீதி நூல்களுள் தலை சிறந்தது பார்த்தீங்கன்னா திருக்குறளும் நாலடியாரும், சரிங்களா? ஸோ இதுக்கான கொஷின் பாருங்கள், வினா அமைப்பு பாருங்கள். நீதி நூல்களுள் தலை சிறந்தன வந்து எவை, சரிங்களா? எப்படி கொஷின்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். Option C. அடுத்து பாருங்கள், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க, சரிங்களா? பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறார். இதுக்கான சரியான வினா அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார், சரிங்களா? அடுத்து பாருங்கள், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. மணிமேகலைக்கு மணிமேகலை துறவு என்னும் வேறு பெயரும் உண்டு. இதுக்கான சரியான வினா அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, மணிமேகலைக்கு வழங்கப்படும் வேறு பெயர் வந்து யாது, சரிங்களா? ஸோ மற்றதெல்லாம் பாருங்க, மணிமேகலை துறவு வந்து எது அப்படின்னு சொல்லி பார்க்க அது வராது. மணிமேகலை ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றா, இதுவும் வந்து வராது. மணிமேகலையின் ஆசிரியர் யார், இதுவும் வந்து வராது. மணிமேகலைக்கு வழங்கப்படும் வேறு பெயர் வந்து என்ன, அதுதான், சரிங்களா? ஏன்னா வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், மணிமேகலைக்கு மணிமேகலை துறவு என்னும் வேறு பெயர் உண்டு. ஸோ இது அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் வந்து கொஷின்ஸ் வந்து கரெக்டாக இருக்க மாதிரியே தெரியும். பட் ஆனால் அவங்க ஸோ கொடுத்துக்கிற ஆன்சர்லேருந்து எது கரெக்டாக மேட்ச் ஆகுது அப்படின்னா வந்து நம்ம வந்து பார்க்கணும், சரிங்களா? மணிமேகலை துறவு வந்து எது அப்படின்னு பார்த்தாலும் ஸோ மணிமேகலை தான் வந்து மணிமேகலை துறவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, வேறு பெயர் உண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ மணிமேகலைக்கு வழங்கப்படும் வேறு பெயர் வந்து யாது? ஸோ இந்த ஆப்ஷனை தான் வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணணும், சரிங்களா? அடுத்து பாருங்கள், தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமை, சரிங்களா? இதுக்கான சரியான வினா அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை வந்து யாது, சரிங்களா? ஸோ இதான் வந்து சரியான வினா அமைப்பு. அடுத்து பாருங்கள், மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் பார்த்தீங்கன்னா யார் யாருன்னா திருவிகா, பேரறிஞர் அண்ணா, ராபி சேதுப்பிள்ளை, கலைஞர் மு. கருணாநிதி முதலியோர் ஆவர். விடை கேட்ட வினா பார்த்தீங்கன்னா மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் வந்து யார், சரிங்களா? யார் இல்லை யாவர், சரிங்களா? Option A.
அடுத்து பாருங்கள். ஸோ விடைக்கேற்ற வினா அமைத்தல். சரிங்களா? இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என வழக்கு இரு வகைப்படும். ஸோ வழக்கின் வகைகள் வந்து யாவை, இல்லை வழக்கின் வகைகள் வந்து எத்தனை அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ கரெக்டான வினா அமைப்பு வந்து எது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தாலே வந்து ஈஸியாக வந்து சூஸ் பண்ணிடலாம். இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் ஈஸி தான். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஷின்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். சரிங்களா? ஸோ உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் பார்த்தீங்கன்னா கன்னிமாரா நூலகமே. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் வந்து எது? சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா சரியான வினா அமைப்பு. ஸோ இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் வந்து இருக்குது. நமக்கு இது சிம்பிளான டாப்பிக்ன்றதுனால இதோட வந்து நம்ம முடிச்சுக்கலாம். சரிங்களா? மற்ற டாபிக் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது ஈஸியான டாப்பிக்ன்றதுனால வந்து நான் நிறைய கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணலை. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்த கொஷின்லேயே வந்து உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். இது சும்மாவே வந்து படிக்காதவங்க கூட வந்து ஆன்சர் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.